Hi friends, welcome to Abi San channel. இப்போ நம்ம ரோஸ் செடியில் என்னென்னலாம் பூ பூத்துருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்மளோட ரெட் கலர் ரோஸ் செடி. இதில் ஆல்ரெடி நிறைய பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இன்றைக்கி பூத்திருக்க பூவை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நிறைய மொட்டு வந்திருக்கு. பூவும் அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து ஒவ்வொரு செடியிலையும் பூ பூத்த உடனே அதை வந்து கட்டிங் பண்ணி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் பண்ணி விடு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும், நிறைய மொட்டுமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸுமே அடிக்கடி நாங்கள் கட்டிங் பண்ணி விடுவோம். அதில் கட்டிங் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் நிறைய வரும். யார் யாருக்கெல்லாம் ரோஸ் செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் வீட்டில் ரோஜா செடி வளர்க்குறீங்கன்றதும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒயிட் கலர் ரோஸ், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் நிறைய ஒயிட் கலர் ரோஸ் பூத்துருக்கு. அதெல்லாம் நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ தான் திரும்ப இன்றைக்கி பூத்த பூ மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே நாங்கள் தொட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்க்குறோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிளகா செடி எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். நிறைய மிளகா இதில் வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். இருந்தாலும் மீதி மிளகா இருக்குது பாருங்கள். பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. நம்ம வீட்டு செடியிலேயே பூத்துருக்கு காய்ச்சிருக்குனாலே பார்க்கவே சந்தோஷமாக தானே இருக்கும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கார்டனிங் வீடியோ பிடிக்கும்? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது ஒரே ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகை, இது பச்சை மிளகா செடி. நிறைய பச்சை மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். ரோஸ் எல்லாம் ஒன்று ஒன்று பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சரி, அது வீடியோவே போடலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, thanks for வாட்சிங்.